வணக்கம் மக்களே, நீங்கள் பார்க்குறது இது மஞ்சள் கரிசிலா. இது கரிசாலைன்னு சொல்லுவாங்க, மஞ்சள் கரிசிலான்னு சொல்லுவாங்க, கையாந்த கரைன்னு சொல்லுவாங்க. இந்த மூலிகைக்கு நிறையா பேர் கூப்பிடுவாங்க. ஆனால் இதில் இருக்கிற ஒவ்வொரு மருத்துவ குணமும் அபூர்வமான மருத்துவ குணம். இது முக்கியமாக கல் ஈரலுக்கு வீக்கம் குறையறதுக்கோ அந்த நோவு குணப்படுத்துறதுக்கோ சாப்பிட்லாம். அந்த ஒவ்வொரு நோவுக்கும் ஒவ்வொரு தலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்து எல்லா நோவும் குணமாகும் இந்த தலையை சாப்பிட்டா. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இவ்வளோ இவ்வளோ, அதாவது ஒரு 5 தலை 6 தலை வர மாதிரி அப்படி கொத்தாத உடச்சி டெய்லியும் காத்தால வெறும் வயித்துல சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் அவங்க உடம்புல இருக்கிற நோவு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி அவங்க உடம்பு முன்னேற்றம் வரும். அதை நீங்கள் கண்கூடியாக பார்ப்பீங்க. இந்த டெய்லியும் இந்த தலையை பச்சையாகவும் சாப்பிட்லாம், இல்லையா நீங்கள் சூரணம் பண்ணி சாப்பிட்லாம். சூரணம் பண்ணி சாப்பிடும் போது இந்த இலையை பொறித்து நெவலில் காய வச்சு, நெவலில் காய வச்ச உடனே அது வந்து அம்மிக்கல்லில் போட்டு அரைச்சி அதை பவுட்ராக்கி தேனில் குழப்பி, அதாவது ஒவ்வொரு ஸ்பூனு சின்னதாக ஒரு 3 கை 3 விரலில் அள்ளி பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்பூனில் அள்ளி போட்டு அதில் தேனை கொஞ்சோன்னு விட்டு அது குழப்பி டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும், உங்களுக்கே தெரியும். அப்படி சாப்பிடும் போது பத்தியம் கொஞ்சம் இருக்கணும். மூலிகைன்னு எடுத்துக்கிட்டால் எல்லாமே சில பத்தியம் இருந்தால் தான் வேலை செய்யும். அதில் வந்து முக்கியமாக புளி சாப்பிடக்கூடாது.
பெருசாகுது சாமி. சரி, வேணாம், போயிட்டு அவனை விட்டுட்டு போய் வா. போய் நீ போய்
ரெண்டாவது உப்பு காரம் இது அதிகமாக எடுத்துக்கூடாது. ஆனால் புளி மூலிகை சாப்பிடும் போது புளி சாப்பிடவே கூடாது.
விட்டுட்டு வாடா.
அப்படி சாப்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற நோவு எல்லாமே குணமாகும்.
மண்ணு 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 மண்ணாவது மண்ணாவது மண்ணாவது. டேய், சாடு.
என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஒவ்வொரு வீடியோ நான் போடுறேன்.